எதிர்வரும் 12ஆம் தேதி வேலை நிறுத்தம் எவ்வளவு முக்கியமானது என்பதை எனக்கு முன்னால் பேசிய தலைவர்கள் குறிப்பிட்டார்கள். இந்தியா முழுவதும் வேலை நிறுத்தத்தை முன்னெடுப்பது என்கிற தேவை எப்போதெல்லாம் காலனி ஆதிக்கம் மேலோங்குகிறதோ, எப்போதெல்லாம் அந்நிய பகாசுர கம்பெனிகள் இந்திய உழைப்பாளிகளை ஏறி மிதிக்கிறார்களோ, அப்போதெல்லாம் வேலைநிறுத்த போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டும் என்பதை மகாத்மா காந்தி சொல்லியிருக்கிறார். அண்ணல் அம்பேத்கர் அந்த வழியை பின்பற்றி இருக்கிறார். இன்னும் கம்யூனிஸ்ட் தலைவர்கள் அந்த வழியை பின்பற்றி இருக்கிறார்கள். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தொழிலாளர் இயக்கம் அதை பின்பற்றி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த சென்னை மாநகரம், இன்றைக்கு சென்னை தோழர்கள் இந்த முன்முயற்சியை எடுத்திருப்பது மிகவும் சால பொருத்தமானது. இதோ பக்கத்தில் இருக்கக்கூடிய படாளம் 1918ஆம் ஆண்டு, இன்றிலிருந்து 107 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்தியாவிலேயே முதல் பதிவு செய்த தொழிற்சங்கம் உருவான ஒரு நகரம், ஒரு மாவட்டம் என்று சொன்னால் அது சென்னை. சென்னை தொழிலாளர்கள் தான் அதை முன்னெடுத்தார்கள். சென்னை மாநகரத்தில் இருந்த படாளம் தொழிலாளர்களை, அந்த பிஎன்சி மில் தொழிலாளர்களை சங்கம் வைப்பதிலே நம்முடைய முன்னோடிகள் சக்கரை செட்டியார் துவங்கி, திருவிக்கா துவங்கி, பிபி வாடியா துவங்கி, வரதராஜர் உள்ளிட்டு எத்தனையோ பெரிய போராளிகள் எல்லாம் ஒன்றிணைந்து உருவாக்கிய சங்கம். அன்றைக்கு 1918இல் 107 ஆண்டுகளுக்கு முன்னால் சென்னை மாநகரம் எப்படி இருந்திருக்கும், அந்த பட்டாளம் பகுதி எப்படி இருந்திருக்கும், பிஎன்சி மில் தொழிலாளர் வாழ்க்கை நிலை எப்படி இருந்திருக்கும், இதெல்லாம் எல்லோருக்கும் தெரியும். 107 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு தொழிற்சங்கம் பதிவு செய்ததும் அவர்கள் வேலைநிறுத்தத்தை நடத்தியதும் இந்தியாவில் வெள்ளைக்காரனை ஓட வைத்ததை ஒழிய வளர்ச்சியை கெடுக்கவில்லை. வளர்ச்சியை இன்னும் சொல்ல போனால் உத்தரவாதப்படுத்தியது தொழிற்சங்கம். சென்னை மாநகரத்தினுடைய வளர்ச்சியை உத்தரவாதப்படுத்தியதில் மிகப்பெரிய பங்கு தொழிலாளர்களுக்கு இருக்கிறது என்பதற்கு சரியான உதாரணம் படாளத்தினுடைய பிஎன்சி மில் தொழிலாளர்கள், டிராம்வே தொழிலாளர்கள், பீடி தொழிலாளர்கள், சுருட்டு தொழிலாளர்கள், எண்ணெய் சம்பந்தப்பட்ட உற்பத்தியில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்கள், சென்னையில் இருந்த அச்சக தொழிலாளர்கள், இப்படி எத்தனையோ விதமான தொழிலாளர்கள் அன்றைக்கு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தினுடைய கொடுமையான தாக்குதலுக்கு எதிரான போராட்டத்தை நடத்தியதனுடைய விளைவு சென்னை மாநகரம் வளர்ந்திருக்கிறது. சென்னை மாநகரத்தினுடைய மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. சங்கம் வைத்த தொழிலாளர்கள் உரிமையை நிலைநாட்டினார்கள், வளர்ச்சிக்கும் வித்திட்டார்கள் என்பதுதான் இந்த நாட்டில் இருக்கிற வரலாறு உண்மை.
ஆனா மோடிக்கு இதெல்லாம் தெரியாது. சரி, மோடிக்கு தெரியாது. மோடி ஒரு செலக்டிவ் அம்னேஷியா அல்லது RSS சித்தாந்தத்தை மட்டுமே பேசக்கூடியவர், அல்லது நம்முடைய நண்பர் இங்கே குறிப்பிட்டதை போல ட்ரம்புக்கு வேண்டியதை மட்டுமே பேசக்கூடியவர், புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் நாட்டினுடைய தலைமை நீதிபதிக்கும் புரியவில்லை என்று சொன்னால் எங்கு போய் முட்டுவது? ஏன் புரியவில்லை? வளர்ச்சினா என்ன? வளர்ச்சி என்பது தொழிலாளர்களை மைனஸ் பண்ணிவிட்டு பார்ப்பதா வளர்ச்சி? அதுவும் பெண் தொழிலாளர்களுடைய வளர்ச்சியை. நாடு எங்க போயிட்டு இருக்கு தெரியுமா? வீட்டு வேலை செய்யக்கூடிய பெண்கள், நீங்க அவர்களை மனைவி என்ன பண்றாங்க, வீட்டுல இருக்கிறாங்க, என்ன பண்றாங்க, சும்மா இருக்கிறாங்க, இப்படி சொல்லாதீங்க என்கிற ஒரு கேள்வி, ஒரு விழிப்புணர்வு பெண்கள் மத்தியில் மட்டுமல்ல ஆண்களும் சேர்ந்து எழுப்பிக் கொண்டிருக்கிற இந்த காலத்தில் பெண்கள் உழைப்பை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். வீட்டு வேலை செய்வது கிராஸ் டொமஸ்டிக் ப்ரொடக்ஷன் என்று சொல்லக்கூடிய ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வருமா வராதா என்கிற கேள்வியை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலத்துல மோடிக்கு தெரியல என்றால் அவர் டபுள் இன்ஜினு, ஒன்னு RSS விசுவாசமா இருப்பாரு, இல்லைன்னா ஏகாதிபத்தியத்துக்கு விசுவாசமா இருப்பாரு. அவர் இந்த நாட்டின் பிரதமர் என்கிற முறையில் டிகிரி வாங்கினதா பொய் சொன்னவர், ரைட், இதையும் பொய் சொல்றாருன்னு புரிஞ்சுக்கலாம். நீங்க நீதிபதியாச்சே, அதுவும் நீங்க யாரு? ஏழைத்தாயின் மகன் என்று சொன்ன மோடி மாதிரியே அவர் வாட் நகர்ல டீ வித்தாரு, நீங்க ஹரியானா மாநிலத்தில் ஏழை தாயின் வீட்டில் பிறந்திருக்கிறீர்கள், மிக வறுமையில் வாழ்ந்திருக்கிறீர்கள், கஷ்டப்பட்டு முன்னேறி இருக்கிறீர்கள். வாழ்க்கையில் உங்கள் முன்னேற்றத்தை இவ்வளவு உயர்ந்த இடத்தை அடைவதற்கு மிக கடுமையாக போராடி இருக்கிறீர்கள் என்கிற வரலாற்றை நாங்கள் பார்க்கிற போது உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைந்தோம். பரவாயில்ல, ஏழையின் குரல் அம்பலம் ஏறும் என்று நம்பிக்கொண்டிருந்தோம். ஆனால் நீங்க என்ன சட்டுன்னு என்ன சொல்லிட்டீங்க? உங்களுடைய குரல் எப்படி யாருக்கு சாதகமாக யாருக்கு ஆதரவாக வெளிப்பட்டிருக்கிறது? தொழிற்சங்கங்கள் இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு இடையூறாக இருக்கிறது. தொழிற்சங்கங்கள் கொடி பிடிப்பதால் ஆலைகள் மூடப்படுகிறது. இங்கே ரொம்ப சரியா நம்முடைய தலைவர் பெருமக்கள் இங்கே கூறினார்கள். இந்த நாட்டின் GDP சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பெண் உழைப்பு, வீட்டு வேலை செய்கிற உழைப்பு அது பட்டியலில் கொண்டு வரப்பட வேண்டும். அந்த கூலியில்லா உழைப்பு இங்கே பட்டியலில் கொண்டு வரப்பட வேண்டும் என்கிற விழிப்புணர்வு வளர்ந்திருக்கிற இந்த தேசத்தில், உலகம் முழுவதும் அதை கிளைம் பண்ணி கொண்டிருக்கிற காலத்தில், ஒரு நாட்டினுடைய நீதிபதி, நீதியை நிலைநாட்ட வேண்டிய ஒரு தலைமை நீதிபதி என்கிற பொறுப்பில் இருக்கக்கூடியவர் தொழிற்சங்கங்களை அவதூறு செய்கிற விதமாக, தொழிற்சங்கங்களை மிகவும் கீழ்நோக்கி தள்ளக்கூடிய விதமாக பேசுவது என்பது சரியா? இன்னும் சொல்லப்போனால் நான் மாண்புமிகு நீதிபதி அவர்களை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். உங்களுக்கு தெரியாததில்லை, ஐரோப்பா கண்டத்தில் 100% தொழிலாளர்களும் தங்களுடைய கூலியை பேரம் பேசி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த புரசைவாக்கத்தில் இருக்கிற பொதுமக்கள், இந்த புரசைவாக்கத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர் மக்கள் அத்தனை பேரும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஸ்பெயின், ஸ்வீடன், இன்னும் பல்வேறு நாடுகள், ஐரோப்பா கண்டத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட 95% நாடுகள் தங்களுடைய கூலி என்ன என்பதை சங்கம் வைத்து பேரம் பேசி பெறுகிற உரிமையை அவர்கள் நிலைநாட்டி இருக்கிறார்கள். ஆனால் இந்தியாவில் இல்லையே. இந்தியாவில் எத்தனை சதம் தொழிலாளர்கள் கூலியை பேரம் பேசி தீர்மானிக்கக்கூடிய சக்தியை பெற்றிருக்கிறார்கள்? இந்தியா எவ்வளவு பின்னடைவை சந்தித்திருக்கிறது தெரியுமா உங்களுக்கு? இந்த நீதிபதியும் இந்த நாட்டினுடைய பிரதமரும் இந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்களின் கொள்கையும் இதையெல்லாம் கொஞ்சமாவது கவலையோடு பரிசீலித்திருக்கிறதா என்பதை நீங்கள் யோசிக்க வேண்டும். பெரியவர்களை, நான் சொல்ல விரும்புகிறேன், தமிழ்நாட்டு இந்தியாவில் இருக்கிற தொழிலாளர்களில் வெறும் 3% தொழிலாளர்கள் தான் தங்களுடைய கூலியை பேரம் பேசி பெறுகிற உரிமையை நிலைநாட்டி இருக்கிறார்கள். 97% தொழிலாளர்கள் தங்களுடைய கூலியை பேரம் பேச முடியாதவர்களாக இருக்கிறார்கள். அந்த 97% மிக பெரும்பான்மையாக யார் இருக்கிறார்கள் என்று சொன்னால் பெண் தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். பெண் தொழிலாளர்கள் தான் தங்களுடைய கூலியை பேரம் பேச முடியாதவர்களாக இருக்கிறார்கள். ஆக எவ்வளவு பெரிய வஞ்சனை, எவ்வளவு பெரிய வஞ்சகத்தை நீங்கள் அந்த நீதிமன்றத்தில் இருந்து செய்திருக்கிறீர்கள் என்பதை உங்கள் மனசாட்சிப்படி தொட்டு பேசுங்கள்.